வணக்கம் நண்பர்களே, welcome to iyarkai valviyal. ஆடி மாதம் வந்தாலே பார்த்திங்கன்னா Maadi thottam வச்சுருக்கவங்களாம் செம்ம குஷி ஆகிடுவோம். ஏன்னா aadi pattam தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சீசன் தான் பார்த்திங்கன்னா செடிகள் வைக்கிறதாகட்டும், புதுசாக விதைகள் போடுறதாகட்டும், அதுக்கு ஏற்ற பருவநிலை வந்து இதுதான். ஸோ இதில் வந்து நம்ம விதைகள் விதைத்தோம் அப்படின்னா செடிகள் எல்லாமே சூப்பராக வந்து வளரும்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து நாங்கள் வந்து ஆடி 18க்கு அப்போ தான் பார்த்திங்கன்னா விதைகள் வந்து போட ஆரம்பிப்போம். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ கூலிங்காக இருக்குது. ஸோ இந்த டயத்தில் வந்து விதைகள் போட்டுடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ராவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி முன்னாடியே வந்து விதைகள் போட ஆரம்பிச்சாச்சு. சரி, இப்போ என்னென்ன விதைகள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் விதை, தக்காளி விதை, மிளகா விதை அந்த மாதிரி விதைகள் தான் போடுறோம். ஏன்னா இது வந்து நம்ம நாற்று எடுத்து நம்ம வேறு பிளேஸ்க்கு தான் மாற்றி வைக்க போகிறோம். ஸோ அப்படிங்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த விதைகள்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு மொதல் நாங்கள் இதை தான் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இது வளர்ந்து வரணும் இல்லையா, இது வளர்ந்து வந்ததுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம வேறு தொட்டிக்கு மண் மாற்றி வைக்கணும். ஸோ அது வந்து அடுத்த ப்ராசஸ் போகும் இல்லையா. ஸோ அதை வந்து ஆடி 18க்கு அப்புறம் வந்து நம்ம அந்த வேலையை ஆரம்பிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விதைகள் போடுறது வந்து இப்போ முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம விதை போடுறப்போ வந்து அந்த சீடிங் ட்ரேயில் தான் விதைகள் போடணுமா, இல்லை அதுக்கு வந்து மண் கலவெல்லாம் தேவையா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ நாங்கள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சீடிங் ட்ரேயில் வந்து விதைகள் போட மாட்டோம். ஏன்னா அது வந்து அடிக்கடி உடஞ்சி போயிடுது. ஸோ அது லைட் வெயிட்டாக தான் கிடைக்கிது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி க்ரோ பேக்ஸ்லேயே வந்து நான் விதைகள் போட்டு இதுலேருந்தே நாற்று எடுத்து நான் மாற்றி வச்சுருவேன். ஸோ எனக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா சக்ஸஸாக தான் கொடுக்குது. இதுக்கு வந்து மண் கலவை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து மண் எடுத்துப்பேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொக்கோபீட் மட்டும் தான் போட்டு நான் விதைகள் போடுறது. இதுக்கு உரம் அப்படிலாம் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இதிலே நாற்று எடுத்து நம்ம மாற்றி தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து உரம் வந்து தேவையில்லை. அப்படி வேணும்னா நீங்கள் லாஸ்ட்டாக மேலே கொஞ்சமாக வந்து ஏதோ இருக்கிற உரங்கள் நீங்கள் கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த விதைகள் வந்து முளைச்சி வரப்போ கொஞ்சம் சத்தாக நல்லா செடி வளரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து கடைசியாக மேலே மட்டும் போட்டுக்கலாம். எப்போதுமே வந்து லாஸ்ட் லேயர் வந்து நான் எதுக்கு கொக்கோபீட் போடுறேன் அப்படின்னா, அந்த மண் மேலே போட்டு நம்ம சில பேர்லாம் பார்த்திங்கன்னா விதைகள் போட்டு அது மேலே மண்ணை போட்டு நல்லா மூடி வைப்பாங்க. ஸோ அழுத்தி வைக்கிறப்போ வந்து அந்த விதைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு முளைக்க முடியாது. சில விதைகள்லாம் முளைச்சி வெளியில் வரதுக்கே ரொம்ப கஷ்டப்படும். ஸோ விதைகளை போட்டு ரொம்ப அழுத்தி மண்ணில் போட்டு அப்படிலாம் வைக்காமல் லைட்டாக தூவி அது மேலே நீங்கள் கொக்கோபீட் தூவி விட்டாலே போதும், அந்த செடி பார்த்திங்கன்னா ஈஸியாக டக்குன்னு முளைச்சி வந்துடும். சில பேருக்குலாம் டைம் எடுக்குது அப்படிம்பாங்க இல்லையா. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த மண்ணை போட்டு ரொம்ப அழுத்தி வைக்கிறது தான். கொஞ்சம் லூஸாக நீங்கள் இதுமாதிரி தூவி விட்டாலே போதும், அந்த செடி வந்து அந்த விதையை வந்து அழகாக முளைச்சி வருவாங்க. இதுதான் நான் விதைகள்லாம் சேகரித்து வைக்கிற பாக்ஸ். இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸு, இந்த மெடிசன் பாட்டில்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதிலலாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நான் அந்த விதைகள் போட்டு வைப்பேன். இதில் அந்த ஃபெஃபிஸ்டிக்லாம் இருக்குதுன்னு நினச்சிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. லாஸ்ட் டைம் என் பொண்ணுக்கு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சோம். அதை செஞ்சுட்டு மேடம் வந்து இதிலே வச்சுட்டு போயிட்டாங்க. அதில் செஞ்ச அந்த பொட்டு கூட இதில் தான் இருக்குது. இதை வச்சு தான் அந்த ப்ராஜெக்ட் செஞ்சது. ஸோ நான் விதைக்காக எடுத்து வச்சிருந்த பாக்ஸில் அவங்க பாருங்கள் பொட்டை தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த மெடிசன் பாட்டிலாம் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த விதைகள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, ஏன்னா மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் விதைக்காக நான் எடுத்து வச்சிடுறது.
இப்போ இந்த விதை பார்த்திங்கன்னா அடுக்கு சாமந்தி இருக்கு இல்லையா, அந்த பூவோட விதைகள் தான் இது. நம்ம தோட்டத்துலேருந்து விதை சேகரித்து எடுத்து வச்சது தான். பட் இது நான் முன்னாடி எடுத்து வச்சது, இப்போ ரீசெண்டாக தான் இது கிடச்சிது. இது எங்கேயோ எடுத்து வச்சிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி எடுத்தோம். பட் இது ரொம்ப கொஞ்சம் பழசான மாதிரி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இது முளைக்குமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் போட்டு பார்த்துருக்கோம். அதனால தான் வந்து இந்த தடவை கூட நம்ம சீட்ஸ்லாம் ஷேர் பண்ணோம் இல்லையா, அதில் கூட நான் இந்த விதைகள் வந்து நான் கொடுக்கல. ஏன்னா அது முளைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. தெரியாமல் சரி இதை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து இதை நான் கொடுக்கல யாருக்குமே. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா செடி தான் போட போகிறோம். அதாவது மிளகா விதை. மிளகா விதை வந்து நான் கடையில் வாங்கலை. நம்ம வீட்டில் வர மிளகா இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது, அதுலேருந்து ஒரு 4 மிளகா எடுத்துகிட்டு வந்து அந்த விதைகள் நம்ம போட்டாலே போதும். மிளகா பார்த்திங்கன்னா அப்படி முளைக்கும், சூப்பராகவும் பார்த்திங்கன்னா காய்க்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிளகா செடிக்கு நம்ம விதைகள் வந்து நம்ம வீட்டிலேருந்தே கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த விதை பார்த்திங்கன்னா தக்காளி விதை தான் இது. இது வந்து நான் ரீசெண்டாக வாங்கலை, இது வந்து முன்னாடி ஏதோ வாங்கினது தான் நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். பட் பழசாக தான் இருக்கும் எப்படியும். பழசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து முளைக்காது இந்த விதை. சரி போட்டு பார்க்கலாம் முளைக்குதா அப்படின்னு சொல்லி தான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் நாற்றாக தான் வாங்கி வந்து நம்ம செடிகள் வைக்கிறது. ஏன்னா சந்தையில் வந்து நாங்கள் வயலுக்காக எப்போதுமே வாங்குவோம் தக்காளி நாற்று, மிளகாய் நாற்றுலாம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா தக்காளி விதைகள் வந்து மோஸ்ட்லி வாங்க மாட்டேன். நான் ரீசெண்டாக வந்து சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த garden கிராஃப்ட்லாம் சொல்லிட்டு நிறையா போடுவாங்க, சில ட்ரிக்ஸு ஹேக்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து இந்தமாதிரி தக்காளி கட் பண்ணி வச்சாலே பார்த்தீங்கன்னா டக்குன்னு செடி வளருது, நிறையா காயெல்லாம் காய்க்குது அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே வளருதா அப்படிங்கிறதுக்காக நானும் கட் பண்ணி வச்சேன். நீங்கள் யாராவது இதுமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கும் இது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்தது மிளகாவும் விதை போட்டு விட்டுறலாம். இப்போ மிளகா விதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்க மிளகா விதையே போதும் இதுக்கு. நம்ம இது கடையிலலாம் வாங்கணுன்னே தேவை கிடையாது. நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்தமாரி விதைகள் தான் எடுத்து போடுறது. அதே மாதிரி நம்ம பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லையா, அதுவும் அதுமாதிரி விதைகள் எடுத்து வச்சு போட்டிருக்கேன். ஏன் நம்ம கேப்சிகம் செடியே கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதைகள் சேகரித்து போட்டது தான். இதுனா காசு கொடுத்தலாம் நம்ம கடையில் வாங்க தேவை கிடையாது. அதேமாதிரி இந்த காஷ்மீர் சில்லி இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம விதைகள் எடுத்து நம்ம போட்டாலே பார்த்திங்கன்னா சூப்பராக முளைச்சி வருது. ஸோ அந்த மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம விதைகள் வாங்க தேவையில்லை. இந்தமாதிரி நம்ம சமையலுக்கு வாங்குறதே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு நம்ம விதை போட்டு விடலாம். இப்போ நாங்கள் இவ்வளோ விதைகள் போட்டோம் இல்லையா, இதில் வந்து எந்தெந்த இது எந்தெந்த விதை தெரியாது இல்லையா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அது என்ன கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காவா, வரி கத்திரிக்காவா, குண்டு கத்திரிக்காவான்னு சொல்லிட்டு நேம் எழுதி நம்ம அதை சொருவி விட்டுட்டோம்னா போதும். ஏன்னா நம்ம இப்போ தெரியாது, நம்ம அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்து வரப்போ எந்த விதை போட்டோம் எதில் போட்டோம் அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது எங்களுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி எழுதி ஒட்டி விட்டுருவோம் நாங்கள்.
அவ்வளோதானே?
இப்போ இந்த விதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட்டான செரி டொமேட்டோ இருக்கு இல்லையா, அந்த விதை தான் இது. ஸோ நிறையா பேருக்கு வந்து இந்த தடவை வந்து ஷீட்ஸ்லாம் ஷேர் பண்ணோம் இல்லையா, ஸோ அதை கொடுத்தது போக மீதி இருந்த விதைகள் தான் இப்போ நாங்கள் எல்லாமே போட்டது. கத்திரிக்காய் விதையாகட்டும், இந்தமாதிரி செரி டொமேட்டோ ஆகட்டும், ஸோ அதெல்லாமே. இதுக்கப்புறம் வந்து இதே நான் விதைகள் எடுத்து வச்சு கண்டிப்பாக செரி டொமேட்டோ நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்கும் நான் சென்ட் பண்ணி விடுறேன். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நேம் எழுதி நம்ம ஒட்டியாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட மாடி தோட்டத்துக்கு தேவையான விதைகள் வந்து இப்போ ஊனிட்டோம். இதுக்கப்புறம் இதை நம்ம நாற்று எடுத்து மாற்றுறதெல்லாம் அடுத்தடுத்த வேலையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.